எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்கத்தில் நமக்கென்று ஒரு மாளிகை கிடைக்கும். பணம், உணவு, எல்லா பொருட்களையும் பர்க்கத் ஏற்பட ஓதும் தொழுகை. இந்த தொழுகை மிகவும் சிறந்த தொழுகை. 10 முதல் 11 வரை என்று ஒரு ஹதீஸில் குறிப்பிட்டு உள்ளார்கள். இவ்வளவு சிறப்பு மிக்க தொழுகை லுஹா தொழுகைதான். இத்தொழுகை இரண்டு இரண்டு ரக்காத்தாக 4 ரக்காத் தொழலாம், 8 ரக்காத் தொழலாம், 12 ரக்காத்தும் தொழலாம். நம் நேரத்துக்கு தகுந்தபடியும் தொழுது கொள்ளலாம். இந்த தொழுகை நஃபில் தொழுகை என்று தொழ வேண்டும். ஒரு சில ஹதீஸ்களில் இஷ்ராக் தொழுகை முடிந்தும் தொழலாம் என்று குறிப்பிட்டு உள்ளார்கள். அப்படி என்றால் 9 மணி முதல் 11:30 வரை என்று அர்த்தம். லுஹா தொழுகையை நாம் அன்றாடம் தொழுது வந்தால் உணவில் பரக்கத் ஏற்படும். அல்லாஹ்வின் அருள் நம் மீது பக்கம் திரும்பும். எந்த நிலையிலும் நமக்கு உணவு நெருக்கடி ஏற்படாது. இம்மையிலும் மறுமையிலும் மிகவும் நல்லது. இந்த தொழுகையை தொழுது முடித்துவிட்டு அல்லாஹ்வின் பெயர் யா வஹாப், யா வஹாப் பெரும் கொடையாளனே, யா ரஸாக் உணவளிப்பவனே, யா ஃபத்தா வெற்றி அளிக்கிறவனே என்று இந்த தஸ்பீகளை 100 முறை ஓதி வந்தால் மிகவும் நல்லது. இந்த திக்ர்களை நாம் அதிகமாகவும் ஓதலாம். இந்த தொழுகையை புதன்கிழமையில் நன்றாக குளித்துவிட்டு லுஹா தொழுகை தொழுது யா வஹாப் என்று 1000 தடவை ஓதி வந்தால் மிகவும் சிறந்தது. ஃபஜர் தொழுகை முடித்துவிட்டு ஓதுவது இஷ்ராக் தொழுகை. அடுத்த தொழுகை லுஹா. மக்ரிப் முடிந்து அவ்வாபி தொழுகை தொழுவார்கள். நடு இரவில் தஹஜ்ஜுத் தொழுகை. இந்த எல்லா நஃபிலான தொழுகையிலும் நாம் தொழுது, ஐவேளை தொழுகையிலும் தொழுது, சுன்னத்தான தொழுகையிலும் நாம் தொழுது, லா இலாஹா கலிமாவை அதிகமாக ஓதி, திக்கீர்கள் அதிகமாக ஓதி, சலவாத்துகளும் நாம் அதிகமாக ஓதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியபடி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். நம் எல்லோருடைய துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மிக பெரியவன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன்.